ஸோ மேம் சார் சமைக்க தெரியுமா? மேம் தெரியாது ma'am, sorry ma'am. I was feeling guilty. ஐயோ இதோ போயிடுச்சா இப்போ சமைக்க.
ஓகே.
ஸோ அவங்க கேட்ட உடனே மேம் தெரியாது மேம். Very good.
பாக்குறவங்க கண்ணுக்கு you're always a hot beautiful person.
அப்போ நான் கியூட்டா இருந்திருப்பேன், இப்போ நான் கொஞ்சம் ஹாட்டா. ஒரு ஷோ ஒரு ஃபினாலேல இருந்தேன். தனுஷ் சார் வந்தாங்க அந்த ஃபினாலே அட்டென்ட் பண்ணதுக்கு. ஃபினாலே முடிச்சு I think one வீக்குள்ளே சார் எனக்கு கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு கேரக்டர். நான் சொன்னேன், சார் ஸ்கோப் இருக்குமா, கொஞ்சம் ஃபேமஸ் ஆக முடியுமா?
ம்.
இங்க பாரு, இது ஒரு கேரக்டரா இருக்கு, நீ தெரிவ.
ம். ஸோ ஜோடி நம்பர் ஒன்ல உங்க ஜோடியா யார் ஆடினா?
I was paired with a girl, but none of the season I won.
okay.
Huh?
ஏன் ஏன் அந்த மாதிரி?
None of the seasons I won. Reality show அப்படிதான், like you didn't. Yes.
ஏன் எப்படி Bigg Boss, how does it feel?
Oh my God, it's very difficult. I
உண்மையை சொல்லுங்க. ஏன்னா உள்ள உங்களுக்கு வேற எந்த சலுகையும் இல்லை. உண்மையிலேயே நம்ம பாக்குற மாதிரி தான் இருக்கு.
script ஆனா அது நிறைய வாட்டி நாங்களாம் வாஷ்ரூம்ல இருந்திருப்போம், குளிச்சிட்டு இருப்போம், வா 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 வா.
அச்சோ, யார்கிட்ட சண்டை போடலையா நீங்க?
சண்டையெல்லாம் நடந்துச்சு. பட்
மூவி வேர்ல்ட் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நம்ம எல்லாரையும் சிரிச்சு வச்சு சந்தோஷப்படுத்தக்கூடிய கலகலப்பான ஒரு ஆக்ட்ரஸ். இவங்க ஜோடி நம்பர் ஒன்ல ஒரு நல்ல டான்ஸரா இருந்தாங்க. அப்புறம் குக் வித் கோமாளியில ம் கண்டுபிடிச்சிட்டீங்களா? வேற யாரும் இல்லை, நம்ம Sunita தான் வந்திருக்காங்க. வணக்கம் Sunita.
ஹலோ மேம், எவ்வளோ நாள் ஆச்சு பார்த்து.
ஹாய், ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து.
ஆமா,
Nice to see your beautiful face and all that. And என்ன ஆச்சு இப்படி இவ்வளோ வெயிட் லூஸ் பண்ணிருக்கீங்க நீங்க?
நீங்க ஹாப்பியா சொல்றீங்களா, நல்லா இல்லையா அப்படி சொல்றீங்களா? அந்த எக்ஸ்பிரஷன் கொஞ்சம் கன்ஃபியூசிங்கா இருக்கு எனக்கு.
இல்ல அழகா இருக்கு. இல்ல face comes you you are like nice now.
கஷ்டப்பட்டா இருக்கேன் மேம், ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
அப்படியா?
அதுவும் dieting dieting Abs are made in the kitchen, not in the gym.
டயட்டிங்கா எக்ஸசைஸா? Dieting. Okay.
அப்படிதான்.
But in between நான் பார்த்த போது மிஸ் மேகி டைம்ல நல்லா இருந்தீங்களே. பட்
மிஸ் மேகி டைம்ல நான் கொஞ்சம் ஹெல்தியா இருந்தேன்.
ஹெல்தி இல்ல, it was like you are still thin.
அப்படியா?
ஆமா,
அது என் கண்ணில் அது ரொம்ப கொஞ்சம் ஓவரா தான் இருந்துச்சு.
பாக்குறவங்க கண்ணுக்கு தெரியும். பாக்குறவங்க கண்ணுக்கு you're always a hot beautiful person.
அப்போ நான் கியூட்டா இருந்திருப்பேன், இப்போ நான் கொஞ்சம் ஹாட்டா இருந்து நானே சொல்லிடுறேன். ஐயோ.
நீங்க ஹாட்டா தான் இருக்கீங்க. அதுதான் கேள்வி நிறைய பேருக்கு தெரியல.
ஆ
இவங்களை பார்த்தா நார்த் இந்தியன் ஹீரோயின் மாதிரி இருக்காங்களே, எதுக்காக இங்க வந்து காமெடி பண்ணிட்டு இருக்காங்கன்றது நிறைய பேர் கேட்கிற கேள்வி.
ஆ Comedy is a very serious business ma'am.
ம்.
காமெடியில ஸ்கோப் நிறைய இருக்கு நான் நினைக்கிறேன்.
ட்ரூ.
நிறைய ஸ்கோப் இருக்கு டு ஷோகேஸ் your talent.
ம்.
ஹீரோயின்னா ஹீரோயின் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கிடைச்சா பண்ணலன்னா நான் சொல்லேன்.
ம்.
ஆனா ஹீரோயினோட லைஃப் ஸ்பேனே I feel it's very less than a character artist.
Very true.
So எனக்கு என்னன்னா கேரக்டர்ஸ் நல்லா வந்தா எனக்கு சந்தோஷம்.
ம்.
காமெடி அப்படியே அது பாட்டுக்கு வந்துருச்சு.
ஓகே.
அது குக் வித் கோமாளினாலே I think அப்படி பர்சீவ் பண்ணிட்டாங்க.
யா.
It's not like comedy மட்டும் பண்ணணும், கேரக்டர்ஸ் பண்ணணும்.
ம்.
ஹீரோயின் கிடைச்சா ரொம்ப சந்தோஷம். ஆனா கிடைக்கல மேம்.
பட் நீங்க பண்ணிருக்கீங்கல்ல, மான் வேட்டையில நீங்க தானே ஹீரோயின்?
ஆ, மான் வேட்டை, எஸ். என்னோட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் முதல் படம் அது.
ம்.
பண்ணேன். ஆனா that was very low budget ஒரு மூவி இருந்துச்சு. அது எப்போ ரிலீஸ் ஆச்சு, எப்போ போச்சு, யாருக்கும் தெரியல.
அதுக்கு ஏன் காரணம்? புது ஹீரோ, புது பேனரா?
புது பேனர். ஆனா director was known director only. அவங்க பேர் சிமோன் அவங்க பேரு.
ஓகே. Okay.
Yeah, the actor was new.
ம்.
அவங்க கூட படம் பண்ணியிருக்காங்க. But again it was not அவ்வளோ கமர்ஷியல் இல்லை, பட்ஜெட் கம்மி.
ம்.
So yeah, it didn't make it to the public அவ்வளோ ப்ராமினென்ட்டா, அது தெரியல.
Okay. This makes me ask you one question. Like இப்போ வந்து நிறைய பேர் இந்த பட்ஜெட் ஃபிலிம்ஸ்ல வராங்க.
ம்.
இது நடிக்கும் போது அதே இன்ட்ரெஸ்ட்ல தான் நம்ம நடிக்கிறோம்.
ஆமா ஆமா.
இது வராத போது ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டப்பட்டு போடு இல்லைங்களா?
ஆமா ஆமா. பட் அப்போ நான் இது பண்ணது I think twelve years back இருக்கும்.
ம்.
Twelve yes, ten year decade ஆயிடுச்சு. அது அப்போ பண்ணும்போதே கான்டென்ட் தான் ஹீரோ ஆஃப் அ மூவி அப்படி கிடையாது.
ம்.
இப்போதான் ஹீரோ ஹீரோயின் யார் வேணாலும் இருக்கலாம், பட்ஜெட்டும் கம்மி இருக்கலாம், content is the pillar of the movie அப்படி சொல்லுவாங்க.
ஆ. ஓகே.
அந்த டைம்ல டெக்கெட் பேக் எல்லாம் கான்டென்ட் இல்லை, who is the hero, who is the heroine, who is the music director, who is producer, அதுதான் முக்கியமா இருந்துச்சு.
exactly. ம்.
மேபி அந்த படம் இப்போ வந்திருந்தா அந்த ஸ்டோரிக்காக, அண்ட் அப்போ ஓடிடி கிடையாது, ஓடிடி ரிலீஸ் கிடைச்சிருந்திருக்கும் இப்போ.
ஓகே.
So it because of the time change கூட அந்த படம் இப்போ வந்திருந்தா வேற மாதிரி இருந்திருக்கலாம் மேபி.
ம். ம்.
யா.
இப்போ இந்த படத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஸ்ருதி ஹாசன் கூடவே இருப்பீங்க.
ஆ.
த்ரீ படத்துல.
ஆமா.
அதுல நீங்க பாத்தீங்கன்னா ஈக்குவல்லி பேலன்ஸ்டா போயிட்டு இருந்துச்சு. நீங்க உங்க கேரக்டர் கேரக்டர் your லுக்ஸ்.
ஐயோ! நீ அப்படியா?
ஆமா, அதுல தான் அந்த அந்த அட்டென்ஷன் வந்துச்சுன்னு நான் நினைக்கிறேன். Am I right or wrong?
அ ரொம்ப அப்போ ரொம்ப எனக்கே தெரியல மேம். ஆக்சுவலி நான் ஒரு ஷோ ஒரு ஃபினாலேல இருந்தேன். Dhanush சார் வந்தாங்க அந்த ஃபினாலே அட்டென்ட் பண்ணதுக்கு.
Okay.
நம்ம இங்க ட்ரேட் சென்டர்ல தான் நடந்துச்சு.
ம்.
அப்போ அ- அ- அது ஃபினாலே முடிச்சு I think one வீக்குள்ளே சார் எனக்கு கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு கேரக்டர். நான் சொன்னேன், சார் ஸ்கோப் இருக்குமா, கொஞ்சம் ஃபேமஸ் ஆக முடியுமா?
ம்.
Dhanush sir was very sweet to tell me in front that up front that இங்க பாரு, இது ஒரு கேரக்டரா இருக்கு, நீ தெரிவ, ஆனா இது எவ்வளவு ஸ்கோப் உனக்கு ஃபியூச்சர்ல வருமோ அது என்னால கேரண்டி பண்ண முடியாது அப்போ.
ம். ம்.
So that was very genuine of him to come up and tell up front. அது சும்மா பூசுற மாதிரி பேசாம அப்படி.
ம்.
ஸோ ஆஹா, he told me அப் பாயிண்டா பேசிட்டாங்க.
முழு பேசி முழுகாம பாயிண்டா பேசு. ம்.
அது அது பண்ணேன். But I don't know if it was அப்படியே ஸ்ருதி மேம் மாதிரி இருந்தாலும் தெரியல.
okay. இல்ல, உண்மையிலே பார்த்தா ஈக்குவலி ஒரு ஒருத்தங்க அந்த ஈக்குவலா ஒரு ஃப்ரெண்ட்.
ஆ.
எப்பவுமே நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஹீரோயின் போட்டு ஒரு டல்லானவங்கள தான் பேக்ரவுண்ட்ல ஃப்ரெண்ட்ஸா வைப்பாங்க.
ஆ.
பட் இதுல பாத்தீங்கன்னா it was like ஆமா, இந்த மாதிரி பொண்ணுக்கு அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட் இருக்கிறது it's like natural.
Ah, that that thank you to Aishwarya ma'am and Dhanush sir then.
<laughs> Yeah.
Yeah.
Yeah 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 thanks to
And you should also thanks Shruti Haasan. ஏன்னா முக்கால்வாசி Heroines என்ன பண்ணுவாங்க, தங்களுக்கு ஈக்குவலா வந்தாக்கா they will not want it.
Shruti Haasan. அப்படியா?
Many people இது இதனாலே நிறைய பேரை வந்து மாத்திருக்காங்க.
ஆ.
வேணும்ட்டே ஃப்ரேம்ல பேக்ல நிக்க வைப்பாங்க, உங்க ஃபேஸ் தெரியாத மாதிரி.
ம். ஓ.
கேமராமேனை பிடிச்சி லைட்டிங் மாத்தி கொஞ்சம் டார்க்கா காட்ட சொல்லுவாங்க. All this happens.
O, okay. அதெல்லாம் தெரியல ma'am.
But you are lucky, very lucky that way.
Yeah, maybe that ways. Yeah.
அதுல அழகா தெரிஞ்சு நீங்க காஞ்சனால அம்மா மிரட்டிட்டீங்களே.
காஞ்சனா அகைன் டான்ஸ்னாலே தான் வந்தது.
<laughs> ம்.
மாஸ்டர் லாரன்ஸ் மாஸ்டருக்கு எனக்கு முன்னாடியிலேருந்து ம் பழக்கம் இருந்துச்சு. எப்பவுமே நான் நல்லா பெர்ஃபார்ம் ஒரு டான்ஸ் ஷோல பண்ணும்போது, ஜோடி நம்பர் ஒன் சொல்லிட்டு ஷோல ஆடும்போது, அவங்க எப்பவுமே அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணி அ அ or he will he'll give me always a token of gift இந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க.
Okay.
So he knew that I was interested in acting.
Okay.
So the moment அவங்களுக்கு ஒரு கிடைச்சிச்சு வைப் that இந்த பொண்ணுக்கு வைப் குடுத்துடலான்னு, கரெக்ட்டா அவங்க காஞ்சனாக்கு எனக்கு ஆடிஷன் பண்ணி, அதுக்கும் லுக் டெஸ்ட், ப்ராப்பர் ஆடிஷனிங் எல்லாம் நடந்துச்சு.
ஓகே. Okay.
And then shoot was அமேசிங்கா இருந்துச்சு. ஆனா ரொம்ப கஷ்டம்.
இல்ல அது த- தலைய வந்து வேறமா மேல எல்லாம் பாத்துக்கிட்டு.
அ. தல கூட ஓகே. ஒரு ரன்னிங் ஷாட் இருந்துச்சு படத்துல. அந்த கோயில் வெளியில. அவங்க கூட்டிட்டு போனோம் கோயிலுக்குள்ள அப்படி.
ஆமா, அது மறக்க முடியாது அந்த ஷாட்.
ஆனா நான் போமாட்டேன் அப்படி.
ஆமா.
கல்லெல்லாம் இருக்கும் கீழ ஓடும்போது.
ஓகே.
ஸோ அது ஒரு வாட்டி தான் படத்துல தெரியுது. ஆனா எவ்வளோ வாட்டி நம்ம ஓடிருப்போம்ல ஒரு டேக்.
தெரியுது. ஆமா, செருப்பு கூட போட முடியாது.
ஆமா, செருப்பா.
You have to go. ஆ.
அதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அது குத்து குத்துன்னு அப்படியே ஆக்சுவலி இப்படிதான் ஓடணும்.
அய்யச்சோ! ஆமா.
எல்லாரும் யோசிப்பாங்க அத நான் கஷ்டப்பட்டு ஓடுனேன். இல்ல வழியில யம்மா ஓடலாம் அப்படிதான் இருந்தது.
ஓகே.
அது நிஜமான ரன் எந்து. That was real run.
வேகமா முடிச்சா போறோம் ஷாட்ட.
ஆமா. But it was one life time of experience.
ம்.
ஏன்னா நான் ரொம்ப வருஷமா ஒரு பெரிய பட்ஜெட்ல ஆ தியேட்டர்ல வர மாதிரி ஒரு படம் பண்ணணும், ப்ராமினென்ட்டா இருக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டிருந்தேன். So this was one of the opportunity.
ம்.
Maybe அது பத்து நிமிஷமே இருந்திருக்கலாம்.
இல்ல அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த படத்துல it was a very big plus point அது. அது ஓப்பனிங்லயே உங்க கேரக்டர் வர்றது வந்து ரொம்ப யா.
இ யா, அதுதான் எனக்கு அது பத்து நிமிஷம் இருந்தாலும் I was like happy with whatever I got.
சரி, ஓகே, ஃபைன். இந்த Cooku with Comali, how did you get in the offer?
Ah Cooku with Comali நான் அதுக்கு முன்னாடி ஆடிட்டு இருந்தேன்.
அது ஜோடி நம்பர் ஒன்.
ஸோ ஜோடி ஆடிட்டு இருந்தேன். அண்ட் then twenty டுவெண்ட்டில கோவிடுக்கு அப்புறமா முன்னாடியா அது மறந்துச்சே.
ம்.
தெரியல.
ம்.
ஆ ஃபர்ஸ்ட் மீடியா மெசன் தான் பண்ணி ப்ரொடக்ஷன் ஹவுஸ் இருந்துச்சு.
ஓகே.
ஆம் ஸோ அவங்க பேர் Rafa ma'am. She is like very senior Rafa ma'am.
a Rofa, yeah.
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 So I called her, ma'am ஏதாவது இருக்கா? I didn't know Cooku with Comali is there.
Okay.
தெரியல அந்த டைம்ல. ஸோ மேம் சொ சமைக்க தெரியுமா? மேம் தெரியாது ma'am. Sorry ma'am. I was feeling guilty. ஐயய்யோ! இதோ போயிடுச்சா இப்போ சமைக்க கேட்டிருக்காங்கன்னா எப்பவுமே we think of saying yes, right?
Okay. Yes only. Correct.
So அவங்க கேட்ட உடனே மேம் தெரியாது மேம். வெரி குட், தெரியாம இரு அப்படி சொல்லி அப்படிதான் எனக்கு குக் வித் கோமாளி கிடைச்சிருந்தது.
Okay.
And then I don't know cook I am not a comedian.
That's not my forte. Dancing is my forte.
Yeah.
ஆனா அவங்க என்ன சொன்னாங்க ஒரே விஷயம் தட் நீ எப்படி இருக்கியோ நேச்சுரலி அப்படின்னு இரு, அது போதும் நம்மளுக்கு.
ம்.
நீ காமெடி பண்ணுறதுக்கு அப்படியெல்லாம் பண்ண வேணாம் அப்படி சொன்னாங்க. இப்போ பாக்ஸ் ஆஃபீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பாக்ஸ் ஆஃபீஸ் ப்ரொடக்ஷன் தான் குக் வித் கோமாளி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ சீசன் ஃபைவ் அண்ட் இப்போ சீசன் சிக்ஸ் போயிட்டு இருக்கு. ஆஹ் இவங்களும் சேம் விஷயம் தான் எனக்கு சொல்றாங்க.
Okay.
Don't force yourself to be a comedian. Comedy பார்க்கணும்னா அது மற்ற ஷோ எல்லாம் இருக்கு. Cooku with Comali is more of எல்லா டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ் ஒரு ஷோல எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க, குக்ஸ் ஒரு டார்ச்சர் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க, அதுதான் முக்கியம்.
ஆமா.
ஸோ it was இப்படிதான் ஒரு opportunity. I didn't plan it and all that.
அதுல வந்து உங்கள பார்த்தா ஒரு காமெடியனை விட ஒரு இன்க்விசிட்டிவ் கேரக்டர், ஒரு துரு துருன்னு கேரக்டர் மாதிரி தான் we are able to see in the Cooku with Comali.
நான் அந்த மாதிரி தான் மேம். நான் ரொம்ப curious to know things and all those things.
Okay.
I எனக்கு என்னன்னா கோவம் வரும், இரிட்டேஷனாக ஆகும், எல்லாமே தெரியும் மூஞ்சில.
ம்.
So all those things makes Cooku with Comali.
ஆமா.
It's not only comedy comedy.
Okay.
Yeah.
So Jodi number ஒன்ல உங்க ஜோடியா யார் ஆடுனா?
ஐயோ, ஜோடி நம்பர் ஒன்ல ஒரு கதை லிஸ்டே இருக்கு. ஏன்னா நான் அவ்வளோ ஜோடி நம்பர் ஒன் ஆடிட்டேன்.
ஓகே.
ஃபர்ஸ்ட் சீசன் ஃபோர்ல ஆடினேன்.
எத்தனை எத்தனை சீசன்ஸ்? ம்.
When I when Vijay T V called me from, I was at Bombay அந்த டைம்ல. அங்கே ஒரு reality show Dance India Dance சொல்லி நான் பண்ணி ஹிந்தி ரியாலிட்டி ஷோ பண்ணிட்டு இருந்தேன்.
ம்.
அவங்க கூப்பிட்டாங்க. So I did with Wong, one guy, amazing dancer Anthony Wong.
ம்.
அவங்க கூட பேரானேன். அந்த சீசன்ல தான் Sathish was there, Sherif was there, D D was contestant.
ம்.
All the, the top level இப்போ ஒர்க் பண்றவங்க அந்த டைம்ல we all were a team of dancers.
Nice, nice, nice.
Yeah, and then I did uh, season seven பண்ணேன், Jodi season seven with Lokesh.
Okay.
He does serials Sunல and everywhere.
Okay. ம்.
அதுக்கப்புறம் நான் சீசன் நைன் பண்ணேன்.
Okay.
Yeah, and I was paired with a girl, Priya, very close friend of mine.
ம்.
Priya was paired with me. So இந்த மாதிரி மூணு சீசன் பண்ண அப்புறமா
Priya was paired with யூனா புரியல. It was like
bye girl இல்ல இல்ல கேர்ள் கேர்லா பேர் பண்ணலாம். Season nine was little different, like girl girl pair ஆகலாம், அம்மா அப்பா அம்மா பொண்ணு அவங்க ஆடலாம், அப்படி இருந்துச்சு.
different.
So I got paired, but none of the season I won.
Okay. ஏன் ஏன் அந்த மாரி?
None of the seasons I won. Reality show அப்படிதான். லைக் you அன்னைக்கு அன்னைக்கு நீங்க என்ன பெர்ஃபார்ம் பண்றீங்களோ, மேபி நீங்க நல்லா பண்ணலாம், பேர் சொதப்பலாம், ஒரு கொரியோகிராஃபி சொதப்பலாம்.
Okay. Okay.
It is a mix, it's a team work. So team work இங்கே ஒரு சேர் ஒரு ஒரு
Okay. பட் இது மோர் வந்து பப்ளிக் ஓட்ட பொறுத்து தான் இருக்கு இல்லையா?
No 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 ஜட்ஜஸோடு தான், ஜட்ஜஸோடு தான்.
no. ஜட்ஜஸோட தான்.
Yeah, but I got something bigger than that. I got Vijay Telly Awards ஒரு பெஸ்ட் ஃபீமேல் டான்சர் நான் ஜெயிச்சேன்.
நைஸ்.
ஆஹ் அதுக்கப்புறம் என்னோட ஆஹ் ரொம்ப ஆசையா ஒரு வாட்டி ஜட்ஜ் சீட்லேயே உட்காரணும் சொல்லிட்டு அப்போதான் I got dancing super star ஒரு நான், சாண்டி,
ஓகே.
ம்.
Mahat, D D, we all were a judge panel for that Dancing Super Star விஜய்ல.
Okay. Okay.
So I didn't win the show maybe, but I won in my journey.
That's nice. You won in your journey. That's nice.
Journey, yeah.
That's lovely. நீங்க இப்போ மகத் இதெல்லாம் மென்ஷன் பண்ண வந்து Bigg boss ஞாபகம் வருது. So you were participation of Bigg Boss.
Oh, okay.
So ஏ எப்படி Bigg Boss, how does it feel?
Yes, போன season, yes. Oh my God, it's very difficult. Very, very difficult. I உண்மைதான் சொல்றேன்.
உண்மையை சொல்லுங்க. ஏன்னா சீரியஸா உள்ள உங்களுக்கு வேற எந்த சலுகையும் இல்ல.
Very difficult. Yeah, yeah, yeah.
உண்மையிலேயே நம்ம பாக்குற மாதிரி தான் இருக்கு Bigg Boss.
ஆமா, ஆமா, ஆமா. Everything is real. People who thinks that ஸ்கிரிப்டடா இருக்குன்னு, நோ வேஸ்.
ம்.
ஸ்கிரிப்ட் ஆனா அது அந்த சாமே போயிடும். ஏன் எல்லாருக்கும் Bigg boss பிடிக்கும்? ஏன்னா அவ்வளோ மசாலா இருக்கு. அந்த மசாலா, it's very simple, ma'am, that eighteen twenty four people were there this time. Huh twenty four different heads from different uh, family background, different lifestyle.
Okay.
ஒரே வீட்ல இருந்தா கண்டிப்பா there will be friction because அவங்க வேற மாதிரி வளர்ந்துருப்பாங்க, நான் வேற மாதிரி வளர்ந்துருக்கேன்.
That's
ஸோ அதெல்லாம் இருந்து ஒரு ஃப்ரிக்ஷன் கிரியேட் ஆகுது. It's not something scripted and all. And it's nothing, ma'am.
So it's pre planned இல்ல.
No சான்ஸே இல்லை.
ம்.
Like, you have to stay there even if you have a problem with the person. So that creates a lot of head uh, mental issues.
tension.
Yes yes அதனாலே ஒரு அண்ட் காஃபிக்கு சண்டை போடணும், சாப்பாடுக்கு சண்டை போடணும், டாய்லெட்டுக்கு சண்டை போடணும்.
ம். ம்.
A lot of things, ma'am.
Okay.
Yeah, it's very difficult, I would say very difficult. For
Toilet எத்தனை டாய்லெட்ஸ் ஆக்சுவலா இருக்கும்?
There's only two for male section, one for female one. That's all.
But அது உங்களுக்கு அந்த கரெக்ட் டைமுக்கு நீங்க ட்ரெஸ் பண்ணணும், ரெடி ஆகணும், you have to கோன்னும் போது.
Very difficult, ma'am. And அந்த பஸர் இருக்குல்ல, லைக் Bigg boss வருது எப்போ சென்ட் என்ன லிவிங் ஏரியாவுக்கு, அந்த எப்போ அடிக்கும் தெரியாது. நிறைய வாட்டி நாங்களாம் வாஷ்ரூம்ல இருந்திருப்போம், குளிச்சிட்டு இருப்போம், வா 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 வெளியே அப்படியே ஷாம்பு கீம்பு அப்படியே அப்படியே தேய்ச்சி வந்துரும்.
அச்சச்சோ! <laughs> ஓகே.
அப்படியெல்லாம் இருக்கும். So it's like every time நீங்க உங்க டோஸ்ல இருக்கணும். You have to be on your toes fast, like you have to be aware, you have to be sharp, everything.
Toes, okay.
So that was a show.
இது எல்லாத்த விட தூங்குறது ரொம்ப கஷ்டமா இருக்கும் இல்லையா?
Yeah, தூங்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். First of all it's a என்ன சொல்றது, எனக்கு என்னோட பில்லோ வேணும்.
Correct.
I face a lot of problem. I don't know why.
<laughs>
I I look for comfort, okay? This is not comfort. எப்படின்னா, நான் இவ்வளோ வருஷம் கஷ்டப்பட்டிருக்கேன்னா இந்த கம்ஃபர்ட்காக தான். ஸோ டக்குன்னு அதெல்லாம் விட்டுட்டு எனக்கு எல்லாத்துக்கும் அப்போ பாத்ரூம்க்கு எவ்வளோ பெரிய queue, eleven girls were there.
ஆமா, கண்டிப்பா.
So queue, coffee கிடைக்க மாட்டேங்குது, பில்லோ சரியில்லை, கொசு இருக்கு.
okay.
அம்மா, I was like one point அப்பா இங்கே வந்துட்டேன் அப்படி இருந்துச்சு எனக்கு.
ஆ எல்லாத்த விட கேமரால வந்து நம்ம வீட்ல ஃப்ரீயா படுத்து தூங்குற மாரி இருக்காதுல்ல. கேமரா எந்திரிக்கிற டைம்ல இருந்து they covering you இல்லையா?
ஆமா, பட் ஒரு டைம் அப்புறமா நீங்க யூஸ் டு ஆயிடுவீங்க ma'am. Like beginning one week or ten days you'll be little conscious of camera, but later you'll become used to it.
Okay. Okay.
You know that அங்கே தான் இருந்து ஆகணும். ஸோ கேமரா பார்த்து பார்த்து எவ்வளோ கான்ஷியஸ் ஆகுது, அதெல்லாம் போயிடுது மேம்.
நீங்க எவ்வளவு ந- நாள் தாங்குனீங்க அங்க?
நான் தேர்ட் ஃபர்ஸ்ட் நான் தேர்ட்டி ஃபைவ் டேஸ் இருந்தேன். அதுக்கப்புறம் before the finale I went for two weeks.
Oh, you you went back again.
டோட்டலாக forty nine. Yeah yeah
Okay. So உங்களுக்கு ஓட்டு வந்து நீங்க வந்தீங்களா ஃபினாலேக்கு? லைக்
ஆமா ஆமா நான் எனக்கு எலிமினேட் யாரும் ஓட் பண்ணல. எனக்கு thirty five thirty five days eliminate ஆனா யாருமே ஓட் பண்ணல. அதுக்கப்புறம் everybody like Sunita was deserving this. I'm like deserving நான் ஓட் பண்ணிருக்கலாம் அப்படியெல்லாம் நினச்சேன். But it's okay, it was a very good experience.
Okay. Okay. யார்கிட்ட சண்டை போடலையா நீங்க?
சண்டேலாம் நடந்துச்சு. பட் ஷோ முடிஞ்சு அவள் the finish.
ம்.
Because that is I have அவ்வளோ மெச்சூரிட்டி இருக்கு தட் இது ஷோக்குள்ளே அந்த மென்டல் ப்ரெஷர்னாலே தான் ஒரு ஃப்ரிக்ஷன் வருது தவிர there is nothing personal with anybody.
okay. Okay.
ஒரு ஷோ வரைக்கும் தானே நாங்கள் பேசுவோம். அதுக்கப்புறம் அவங்க அவங்க வேலையை அப்படி அப்படியே நம்ம போயிடுவோம்.
இப்போ இந்த குக் வித் கோமாளில வந்து சமைச்சு ஜெயிக்கிறாங்களா, அவங்களுக்குலாம் they are getting something இல்லைங்களா?
யா ஆ
உங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஏதாவது கிடைக்குமா? You you are the best pair with this person.
cook with கோமாளிக்கு கோமாளிக்கு I think கொஞ்சமாவது ஏதோ அமௌண்ட் கிடைக்குதா, எனக்கு ஞாபகம் இல்லை.
ம். அதாவது வந்து no, it's not like that. I'm not asking about the amount portion of it. I'm saying like you know அந்த கோமாளியா வரவங்க இப்போ இவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, they are getting something. ஒரு இது மாதிரி they're getting money, but they're getting recognition also, the winner of the show அந்த மாதிரிலாம்.
They getting what? Money only. Ah Comali to we are recognized very well, no?
No, but நீங்க எல்லாரும் மாத்திக்கிட்டே இருப்பீங்கல்ல. You won't stick on to one particular cook. You have to keep.
Ah every week மாத்திட்டு எவ்ரி ஓ நீங்க பார்த்துட்டு இல்லையா cook with Comali?
No, I have seen, but no, but you you can't stick on to one person.
ah
You have to keep.
no ma'am, எல்லா வாரம் புது புது பேரிங்கா இருக்கும். அவங்க பேரிங் நான் இப்போ வரைக்கும் நிறைய வாட்டி பேர் ஆனது யாரு கூட யாரு கூட இல்லை.
Okay.
ஆ ஆ எல்லாரும் மாத்திட்டே இருக்கு.
Okay. ஓகே.
நான் லக்ஷ்மி மேம் கூட ரெண்டு வாட்டி பேர் ஆயிட்டேன். Yeah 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 yeah
அப்படியா? Okay, okay. That's nice. நீங்க லாரன்ஸ் மாஸ்டர் இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி குடுக்கலன்னு என்னைக்காவது ஃபீல் பண்ணிருக்கீங்களா?
யா ஆனா நான் ஆப்பர்ச்சுனிட்டி கேட்டிருக்கேன்.
ம்.
That sir எனக்கு ஏதோ ப்ரொமோஷனல் சாங் எல்லாம் இருந்தா கொடுங்க, நான் ஆடுறேன்.
ம்.
மா பேயெல்லாம் எப்படி ஆடு வைக்க முடியும்? நிறைய விஷயம் சாக்ரிஃபைஸ் பண்றதுக்கு ரெடியா இருங்க. தூக்கம், காஃபி, அர்ஜென்ட்டா உங்களுக்கு ஒண்ணு கக்கோ வருதோ
இன்னைக்கு காலைல ஒரு ஆட் முடிச்சுட்டு வந்தீங்க. அந்த ஆட பத்தி சொல்லுங்க. ஓகே.
தங்கம் வாங்குங்க தங்கம் போங்க அந்த மாதிரி ஏதோ மேம் ஏதோ காமெடியா.
ஓகே. ஒரு ஒரு கோல்ட் ஜுவல். நீங்க இவ்வளவு அழகா தமிழ் பேசுறீங்க, but you basically from Assam.
Deepak Dinkar அவங்க எனக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கத்து கொடுத்தாரு. வணக்கம் சொல்லு, ஸ்டேஜுக்கு போன உடனே வணக்கம். அப்ப நான் சின்ன பொண்ணு, ஓகே, போன உடனே வணக்கம் வரல, மறந்துட்டேன்.
Okay.
வங்களா.
You are single, right? You still not married?
Yes ma'am. No ma'am, marriage is very far. Already rich. அதுக்கு அப்புறமா போனா அவனுக்கு ஒரு திமிர் இருக்கும்.
Okay.
அது நம்ம கிட்ட வேணாம்.
வேண்டாம்.
ஆமா, நம்ம கிட்ட திமிர் காட்டினா அப்படியே.
இப்போ வரவங்க நீங்க பாத்தீங்கன்னா நிறைய கல்யாணங்க டிவோர்ஸ்ல போய் முடியுது.
அது முன்னாடியும் டிவோர்ஸ் ஆயிருப்பு ஆயிருப்பாங்க.
ம். ம்.
இப்போ we girls are talking.
இப்போ வாயை திறந்து கேள்வி கேட்கறேன்னா டைவர்ஸ் ஆகுது.
வாய் ஆமா.